போன வீடியோவில் ஜின்வு புதுசாக கில்டு ஸ்டார்ட் பண்ணுறான்ல, அதில் சேர்றதுக்காண்டி சாஹே வந்திருப்பான். இவனும் அவகிட்ட என்ட்ரன்ஸ் டெஸ்ட் இருக்குன்னு சொல்லுவான். அதோட கண்டினியூவாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். என்ட்ரன்ஸ் டெஸ்ட்னோன்னே ரெண்டு பேரும் திருத்துன்னு முழிக்க ஆரம்பிச்சிருவாங்க, சாஹேவும் ஜின்வோவோட அசிஸ்டண்ட்டும். ஜின்வோ அவன் அசிஸ்டண்ட்டை கூப்பிட்டு டீ ஸ்நாக்ஸ்லாம் எடுத்துகிட்டு வர சொல்லிடுவான். இவனும் சரின்னு சொல்லிட்டு உள்ளே போய் எடுக்க போவான். என்ட்ரன்ஸ் டெஸ்ட்டுக்கு ஸ்ட்ராங்கான ஒரு இடம் வேணும். ஸோ எங்கே வைக்கலாம்னு சொல்லி ஜின் யோசிச்சுட்டு இருப்பான். ஜின்வு ஒரு செகண்ட் யோசிச்சுட்டு ஹண்டர் அசோசியேஷன் கிட்ட இருப்பார்ல, அந்த 8 எஸ் ரேங்க் ஹண்டர்ஸ்க்கு ஃபைட் நடக்கும் அந்த ஜிம்மு, அது கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு சாஹேவை கிட்ட அங்கே வச்சு டெஸ்ட் பண்ணிக்கலாம்னு சொல்லுவான். ஜின்வு சாஹே கிட்ட என்னோட ஷேடோஸில் ஸ்ட்ராங்கான உன்னை நான் டிஃபீட் பண்ணிட்டேன்னா உன்னை எங்கள் கில்டில் சேர்த்துக்கிறேன்னு சொல்லுவான். சாஹேவும் அதுக்கு ஓகே சொல்லிடுவா. உன்னை இருக்கிறதுல எது ஸ்ட்ராங்கான ஷேடோவோ அதை சமன் பண்ணு, நான் அது கூட ஃபைட் பண்ணி வின் பண்ணுறேன்னு சொல்லுவாள். சாஹேவும் ஓகே அப்போ நம்ம இப்போவே டெஸ்ட்டை ஸ்டார்ட் பண்ணலாம், இப்போவே அங்கே போகலான்னு சொல்லிட்டு கதவு கிட்ட போய் டோரை திறக்க போவாள். ஜின்வு திங்க் பண்ணுவான், ஷேடோ எக்ஸ்சேஞ்சை வச்சு அங்கே போக முடியுமான்னு. இவன் மட்டும்தான் போயிடுவான், ரெண்டு பேர் இருந்தால் ஷேடோ எக்ஸ்சேஞ்ச் ஒர்க் ஆகுமான்னு சொல்லி யோசிச்சுட்டு இருப்பான். இருந்தாலும் ஓகே ட்ரை பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு இவன் ஆல்ரெடி போய் கதவை திறந்து போயிட்டு இருப்பாள், இவளை ஸ்டாப் பண்ணிடுவான். சாஹே 1 செகண்ட் சொல்லிட்டு என்கிட்ட அங்கே போகிறதுக்கு ஒரு ஷார்ட்கட் இருக்குது, ஆனால் அதுக்கு நீங்கள் கொஞ்சம் பக்கத்தில் வரணும்னு சொல்லி கேட்பான். இவனும் தயங்கிக்கிட்டே பக்கத்தில் போவான். சாஹேவை இன்னும் இன்னும் க்ளோஸாக வர சொல்லுவான். அவன் ஒரு மாதிரி தயங்கிட்டே மூஞ்சில் ப்ளஸ் ஆகிட்டு இருப்பான். ஜின்னு டக்குன்னு அவளை கண்டுபிடிச்சிப்பான். சாஹே மூஞ்சி ஃபுல்லாக செவந்து போயிடும். டக்குன்னு ஷேடோ எக்ஸ்சேஞ்ச் ஆக்டிவேட் பண்ணிடுவான். இங்கேருந்து ரெண்டு பேரும் அங்கே ஜிம்முக்கு போயிடுவாங்க. அவனோட ஹயாக் ஷேடோ ஒன்று இங்கே வந்துடும். இவனோட அசிஸ்டன்ட் டீ ஸ்நாக்ஸ்லாம் எடுத்து வந்துட்டு இருப்பான். அந்த ஸ்நாக்ஸ் எடுத்து ஹயாக் ஷேடோ தின்னுட்டு இருக்கும். அவனோட அசிஸ்டன்ட் இதை பார்த்துட்டு இங்கே என்னடா நடக்குது, பாசையும் காணும் சாகையும் காணும், இங்கே ஒரு ஷேடோவை வந்து நின்றுட்டு இருக்குன்னு சொல்லி திருத்துன்னு முழிச்சிட்டு இருப்பான். ஷேடோ எக்ஸ்சேஞ்ச் கரெக்டாக ஒர்க் ஆகிடும். ரெண்டு பேருமே அங்கே கரெக்டாக போயிடுவாங்க. ஜின்னு இதை பற்றிலாம் திங்க் பண்ணிகிட்டு இருப்பான். ஓகே ரெண்டு பேர் இருந்தாலும் ஷேடோ எக்ஸ்சேஞ்ச் கரெக்டாக ஒர்க் ஆகுதுன்னு சொல்லி அந்த பேக்ரவுண்டில் அதை பற்றிலாம் யோசிச்சுட்டு இருப்பான். இவங்க ரெண்டு பேரும் அங்கே என்ட்ரி ஆன உடனே ஜிம்மோட லைட்டு ஃபுல்லாகவே ஆட்டோமேட்டிக்காக எரிய ஆரம்பிச்சிடும். ஜின்வு ஃபைட்டுக்கு ரெடியாக இருக்கேன்னு சொல்லி சாஹே கிட்ட கேட்பான். அவன் ஆல்ரெடி சர்ப்ரைஸில் இருப்பான். ஏன்னா சடனாக இன்ஸ்டண்ட்டாக இங்கே வந்திருப்பாங்க. அவன் ஜின்னுவை பார்த்து நான் என்னோட வெப்பனை வீட்டில் வச்சுட்டேன்னு சொல்லுவான். ஜின்வு அதுக்கு வெப்பன்னான்னு சொல்லிட்டு இவன் ஆல்ரெடி டஸ்க் கூட ஃபைட் பண்ணுறப்போ ஒரு கல் மனாகிருஷ்ணர் உடப்பாங்கல்ல, அந்த வெப்பன் எட்டு வந்திருப்பான், அதுவான்னு சொல்லி கேட்பான். மறுபடியும் வெக்கத்தில் கண்ணெல்லாம் செவக்க ஆரம்பிச்சிடும். அதாவது ஒரே எம்பாசிங்காக ஃபீல் ஆயிரும். சாகை இன்னும் இவன் இதெல்லாம் ஞாபகம் வச்சிருக்கான் போலான்னு யோசிச்சுட்டு இருப்பான். ஜின்னு நான் சும்மா ஜோக்கு தான் சொன்னேன்னு சொல்லிட்டு அந்த ஜிம்லேயே வெப்பன்லாம் ஒரு ரூமில் இருக்கும். எஸ்ராங் ஐடி கார்டை வச்சு சாகை அந்த ரூம்குள்ளே போய் ஒரு லாங் ஸ்வாடை வெப்பனை எடுத்துப்பா. அதுவும் அந்த ஸ்வாடு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் ஷார்ப்பாகவும் இருக்கும். சாகையை ரெடியாக இருக்குன்னு சொல்லுவா. ஜின்னுவும் யாரை சமன் பண்ணாலும் யோசிச்சுட்டு இருப்பான். ஹயாக் ஷேடோ இந்த மாதிரிலாம் சமன் பண்ணணும்னா இவன் ஈஸியாக டிஃபீட் பண்ணிடுவா. ஏன்னா ஒரு எஸ்ராங் ஹண்டர்ஸ். பேசாமல் பீருவை கூப்பிடலாமான்னு யோசிப்பான். பீருவை கூப்பிட்டா அவ்வளோதான், அவன் எஸ்ராங் ஹண்டர்ஸ்லாம் ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்டுட்டு இருப்பான்.
ஸோ ஓரளவுக்கு கம்மியான ஷேடோஸ் தான் கூப்பிடணும்னு சொல்லிட்டு யார் கரெக்டாக இருப்பாங்கன்னு யோசிப்பான். அப்புறமா இக்ரீஸை சம்மன் பண்ணிடுவான். இக்ரீஸ் வரப்பவே ஸ்ட்ராங்கான ப்ரெசன்ஸோட தான் வரும். ரெண்டு பேருக்கும் ஃபைட் ஸ்டார்ட் ஆயிரும். ஆனால் நடுவில் ஜின்மு புகுந்து ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிடுவான். இவ ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருப்பா, வெப்பன்லாம் பிரச்சனை இல்லை, எந்த வெப்பன்னாலும் ஓகேன்னு சொல்லுவாள். ஸோ ஜின்மு அவனோட இன்வென்டரி ஓப்பன் பண்ணி இவன் வச்சிருக்க டீமான் கிங் லார்ஜ் ஸ்வாடு அதை எடுத்து இக்ரீஸ் கிட்ட கொடுத்துருவான். இக்ரீஸ் சும்மாவே ஸ்வாட் சைடில் தாறுமாறாக ஃபைட் பண்ணும். அதுக்கிட்ட போய் லார்ஜ் ஸ்வாடை கொடுத்து ஃபைட் பண்ண சொல்லுவான். சாகேவோட திறமை என்னன்னு சொல்லி இப்போ பார்த்துலான்னு யோசிச்சுட்டு இருப்பான். ரெடியான்னு சொல்லி சாகே கிட்ட கேட்பான். எல்லாம் ஓகேனோடனே ஃபைட் ஸ்டார்ட் ஆயிரும். இக்ரீஸ் தான் ஃபர்ஸ்ட் அட்டாக் பண்ணும். அதோட ஸ்வாடை ஸ்வைப் பண்ணி லைட்னிங்கை கிரியேட் பண்ணிடும். சாகேல ஜஸ்ட் எஸ்கேப் ஆயிடுவான். ஜின்வு இதை பார்த்து இம்ப்ரெஸ் ஆயிடுவான். ஏன்னா வேற யாராச்சும் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக இந்த இடத்துல அடிபட்டிருப்பாங்க. சாகே எஸ்ராங் ஹண்டருங்கிற ஒரே ரீசன்னால இருந்து தப்பிச்சிட்டான்னு சொல்லி பார்த்துட்டு இருப்பான். இந்த பக்கம் கோஹன் கீயை காட்டுவாங்க, ஹண்டர் அசோசியேஷன் ஹெட். இவன் எம்டி ஜிம்ல என்ன லைட் எரியுதுன்னு சொல்லி பார்த்துட்டு இருப்பான். அவனோட செக்ரட்டரி கால் பண்ணுவான். இன்னைக்கு ஜிம் யாரும் புக் பண்ணியிருக்காங்களான்னு சொல்லி கேட்பான். அவன் செக்ரட்டரி ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க சார் சொல்லிட்டு ஃபுல்லாக செக் பண்ணிட்டு சொல்லுவான். இல்லை எனக்கு யாருமே ரெண்டுக்கு புக் பண்ணல. இவன் அப்புறம் எதுக்கு எம்டி லைட் எதுன்னு மறுபடியும் யோசிப்பான். அங்கே ஜிம்மோட செக்யூரிட்டி கேமராவை ஆன் பண்ண சொல்லி சொல்லுவான். கேமராவில் பார்த்தா ஜாகே ஜிம்மு எல்லாம் இருப்பாங்க. இதை பார்த்துட்டு 1 செகண்ட் ஷாக் ஆகிடுவான். அதுக்கப்புறமா சரி ஓகே, ரெண்டு யங் ஹண்டர்ஸ் ரிலேஷன்ஷிப்பில் இருந்தால் நல்லா தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த இன்சிடென்ட் எனக்கு ஞாபகம் வரும். அந்த ஹெலிகாப்டர்லேருந்து ஜாகையை காப்பாற்றினோன்னே ஜின்வு பேரை சொல்லுவான். அப்போ ஜாகே மூஞ்சில் வெக்கப்பட்டு ஒரு மாதிரியா கண்ணை ப்ளஸ் ஆகும். ஹண்டர் அசோசியேஷன் ஹெட்டுக்கு இதெல்லாம் ஞாபகம் வரும். சரி யங் ஹண்டர்ஸ் இவங்க ரெண்டு பேரும் ப்ரைவேசியில் இருக்கணும்னு நினைப்பான். செக்ரட்டரிக்கு மறுபடியும் கால் பண்ணி மெயின்டெனன்ஸ்க்காக கேமரா ஃபுல்லாக ஆஃப் பண்ண சொல்லிடுவான். இவன் ஆஃப் பண்ண சொல்லி கொஞ்சம் டைம்லேயே அங்கே ஃபுல்லாகவே இடம் அதிர ஆரம்பிச்சிடும். ஏன்னா அங்கே இக்ரீஸுக்கும் சாகேக்கும் ஃபைட் நடந்துட்டு இருக்கும். அதோட இம்பேக்ட் இங்கே வரைக்கும் இருக்கும். ஹண்டர் அசோசியேஷன் ஹெட்டுக்கு பின்னாடி உள்ள அந்த ஃப்ரேம் இருக்கும், அதுவே சைடில் கலண்டு தொங்க ஆரம்பிச்சிடும். அந்த அளவுக்கு இம்பாக்டோட அவங்க ஃபைட் பண்ணிட்டு இருப்பாங்க. சாகே பயங்கரமாக ஃபைட் பண்ணிட்டு இருப்பா. இக்ரீஸே ஒரு டைமில் அடிச்சு அங்கே உள்ள சவுத்தில் போய் இடிக்க வச்சிருவா. ஜின்வும் ஒரு செகண்ட் ஷாக் ஆயிடுவான். நம்ம ஒருவேளை இவளை குறைச்சி மதிப்பிட்டோமோன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருப்பான். ஏன்னா இக்ரீஸ் சும்மாவே ஸ்வாட் ஸ்டைலில் சூப்பராக ஃபைட் பண்ணோம். அது மட்டும் இல்லாமல் இவன் டீமான் கிங்கோட லார்ஜ் ஸ்வாடை வச்சு வேற கொடுத்துருக்கான். இவ்வளோ இருந்தும் சாகே சமாளிக்கிறா. ஸோ கண்டிப்பாக சாகே ஸ்ட்ராங்கான ஹண்டர் தான் சொல்லி யோசிச்சுட்டு இருப்பான். சாகே ஜின்னுவை பார்த்து இதுதான் உன்னோட ரொம்ப ஸ்ட்ராங்கான ஷேடோவா, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கான ஷேடோஸ் கூட தான் ஃபைட் பண்ணணும். ஸோ நீ எனக்கு எந்த கருணையும் காட்ட தேவையில்ல, இருக்கிறதுல எது ஸ்ட்ராங்கான ஷேடோவோ அதை சமன் பண்ண நான் ஃபைட் பண்ணுறேன்னு சொல்லிடுவா. ஜின்னு ஒரு செகண்ட் யோசிப்பான், இது கண்டிப்பாக ரிஸ்கில் போய் முடிஞ்சிடும். ஏன்னா இக்ரீஸ்க்கு அப்புறம் ஸ்ட்ராங்கான ஷேடோனா பீரு தான். அவன் வந்தானா மேட்ச் எப்படி இருக்குன்னே தெரியாது. இவ வேற அடம் பிடிச்சிட்டு இருப்பான். சரி ரைட்டு, அவளே ஆசைப்படுறான்னு சொல்லிட்டு ஜின்வு பீருவை சமன் பண்ணிடுவான். சாகே ஆன்டி கிங்கோட ஷேடோவை பார்த்துட்டு ஷாக்கிங்ல நிற்பான். சாகேக்கும் பீருவுக்கும் நடக்கிற ஃபைட்டை அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.